சிம்மராசி நண்பர்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஆரம்பிக்குது. பேசிக்கலாக சொன்னால் சிம்மராசிக்கு டைம் சுத்தமாக சரியில்லை. வேலையில வந்து நம்மளை போட்டு வாட்டி எடுக்கிற மாதிரி வதக்கிற மாதிரி நடக்கும். அந்த அளவுக்கு வேலையில பயங்கர பிரச்சனை குறைச்சல் கொடுத்துரும். இருக்கலாமா இல்லை வேற ஏதாவது ஊருக்கு ஓடி போயிடலாமாங்கிற எண்ணெல்லாம் வரும். உங்களை கடவுள் மாதிரி காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம் குருமார்கள், மகான்கள் தான். அந்த குரு போய் லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல உட்கார்ந்தார் அப்படின்னா லைஃபையே ஒரு பெரிய பிரச்சனை வந்து தூக்க போறாருன்னு அர்த்தம். பெரிய பிரச்சனை இருந்து நீங்க வெளியே வர போறீங்கன்னு அர்த்தம். சனி எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் அதில் 50% குரு எடுத்துருவார், நெகட்டிவிட்டி எடுத்துருவார். இப்போ சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பேசிக்கலாக டைம் பீரியட் சூப்பராக இருக்குது. பண்ண வேண்டியது ஒன்று தான், முடிஞ்ச அளவுக்கு யாரையும் உள்ளே விடாமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு லைஃப் மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? அதாவது இப்போதான் அஷ்டம சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் பட்டு பிரச்சனை கொடுத்துருவோம். வாழ்க்கை துணையின் மூலியமா பிரச்சனை, பார்ட்னர்ஷிப் மூலியமா பிரச்சனை, பிரத்தியார் வீட்டில் இருக்கக்கூடிய புதிய மனுஷன் உள்ள வந்து குட்டையை குழப்பி பெரிய ஒரு அவமானத்தை கொடுத்துட்டு போயிருப்பான். மூத்தவங்க மூலியமா கடுமையான சண்டை சச்சரவுகள், இளையவங்க மூலியமா சனியமான சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. யாராவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஏற்பட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் அந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஆரம்பிக்குது. பேசிக்கலாக சொன்னால் சிம்மராசிக்கு டைம் சுத்தமாக சரியில்லை. சுத்தமாக சரியில்லைன்னா சரியில்லை. ஏன்னா அஷ்டமத்தில் போய் சனி போய் உட்காந்துருக்குன்னா வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் பிரச்சனை வரும். அடுத்த 2.5 வருஷத்தில் மினிமம் 2 பேருக்கு உங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை உண்டு. அது பெட் ரிட்டனாக இருக்கலாம், சில பேருக்கு சர்ஜரி இருக்கலாம், சில பேருக்கு அது பகவானுடைய அனுகிரகம் எப்படி இருக்கோ அது மாதிரி நடக்கும். ஸோ அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, வேலையில் வந்து நம்மளை போட்டு வாட்டி எடுக்கிற மாதிரி வதக்கிற மாதிரி நடக்கும். அந்த அளவுக்கு வேலையில் பயங்கர பிரச்சனை குறைச்சல் கொடுத்துட்ருக்கும். இருக்கலாமா இல்லை வேறு ஏதாவது ஊருக்கு ஓடி போயிடலாமாங்கிற எண்ணெல்லாம் வரும். பண தேவைகளே பத்தாது. அதாவது பணம் வேணும் வேணும்னு அந்த அளவுக்கு செலவு. ஒரு யானையை வாங்கிட்டு நான் படுற பாடு சார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கார் வாங்குவீங்க செகண்ட் ஹேண்டில். அந்த கார் வாங்கிட்டு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாமல் low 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 லோன்னு கஷ்டப்படுவீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால் தயவுசெய்து செகண்ட் ஹேண்ட் காரை வாங்காதீங்க, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்காதீங்க. சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன் ஒன்று. ரெண்டாவது, குரு மாறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா Mithunam த்துக்கு தான். அந்த குரு என்ன பண்ண போறார், எந்த இடத்துல உட்காந்துருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். அதுக்கு முன்னாடி கெட்ட விஷயங்கள்லாம் சொல்லி முடிச்சிடுறேன். ராகு கேத்துக்கள் மாறக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு ராகுவும் லக்னத்துக்கு கேதுவும் வரப்போகிறது. ராசி லக்னத்துக்கு கேது வரும்பொழுது நம்ம கப்பு சிப்புன்னு இருப்போம்.
மியூட் மோடில் போயிடுவோம். ஒரு டிவி வந்து 55ல் வச்சு நல்லா சத்தமாக சூப்பராக சவுண்டு கேட்டுருக்கூடிய டிவி தடார்னு ஒரு மியூட் ஆஃப் பண்ணால் ஆடியோ கட்டானா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பேசவே மாட்டீங்க, வாயே திறக்க மாட்டீங்க. ஆனால் மனசுக்குள்ள ஒரு விதமான போராட்டம், ஒரு எப்படின்னா ஆள் கடலில் எப்படி ஒரு சுனாமி வருமோ அந்த மாதிரி மனசுக்குள்ள சுனாமி வந்துட்டு இருக்கும். அது எப்படி வெளியே வருதுன்னு தெரியாது. இந்த ராகு கேத்துக்கள் எப்பெல்லாம் இந்த லக்னம் அல்லது ராசிக்கு வரும்பொழுது தான் தேவையில்லாத இந்த காதல், இந்த பிரச்சனைகளுக்குள்ளே போகிறது, அதில் போய் மாட்டிக்கிறது, சிக்கிட்டு முழிக்கிறது, தவிக்கிறது. ராகு கேத்துக்கள் எப்போ வந்து ராசி லக்னத்துக்கு வருதோ அப்போ தான் சட்ட சிக்கலுக்குள்ளே நம்ம போகிற மாதிரி வரும். சட்டத்தில் பிரச்சனை வரும். சில பேர் ஆண் குழந்தைகள் இருப்பாங்கன்னா அவங்க ஹெல்த்தில் பிரச்சனை வரும். சில பேருக்கு தலையில் ஏதாவது இஷ்யூ வரலாம். சில பேர் கண்ணு உபாதைகள் கொடுக்கலாம். சில பேர் வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில் பிரச்சனை கொடுக்கலாம். இந்த ராகு போய் உட்காந்துருக்கிற இடம் பாருங்க, Kumbham த்தில் ராகு உட்காந்துருக்கு. Kumbham த்தில் ராகு உட்காந்துருக்கார் அப்படின்னா குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புல கொடுக்க மாட்டார். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் நெகட்டிவ். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிறது சிம்மராசி நண்பர்களுக்கு நான் சொன்னது எல்லாமே அந்த பாஷா படத்தில் இருக்கக்கூடிய மாணிக்கம் கேரக்டர். இப்போதான் ஆக்சுவல் பாஷா என்ட்ரியே இப்போதான் நடக்க போகிறது. ஏன் என்ட்ரி நடக்க போகிறது? உங்களை கடவுள் மாதிரி காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம் குருமார்கள், மகான்கள் தான். அந்த குரு போய் லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல உட்கார்ந்தார் அப்படின்னா லைஃபையே ஒரு பெரிய பிரச்சனை வந்து தூக்க போறாருன்னு அர்த்தம். பெரிய பிரச்சனை இருந்து நீங்க வெளியே வர போறீங்கன்னு அர்த்தம். புதன் வீட்டுல குரு அப்படின்னா குருவாயூர் அப்படின்னு அர்த்தம். சிம்மத்துல பிறந்த யாராக இருந்தாலும் தயவு செய்து புரிஞ்சுங்க, you should definitely visit Guruvayur. Guruvayur Sri கிருஷ்ணனுக்கு போய் துளசி தளத்தை தானம் பண்ணிட்டு வர்றது, நெய்யை வாங்கி தானம் பண்ணிட்டு வர்றது உங்க லைஃபை அடுத்த 2 வருஷத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையை காப்பாற்ற போறாரு. லாபஸ்தானத்துல போய் குரு உட்காந்துருக்காருன்னா துட்டுக்கு பிரச்சனையே வராது. எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிளாக் இருந்தாலும் பணம் வந்து உள்ள வந்துட்டே தான் இருக்கும். பசங்களால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்க பேப்பர்ல உங்க பேர் வரும், மேகசின்ல உங்க பேர் வரும். புகழுக்கு அடிமையானவர்களா நீங்க மாறுவீங்க. பணப்புழக்கங்கிறது ப்ரமோஷன் வரும். சனி எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் அதில் 50% குரு எடுத்துருவார், நெகட்டிவிட்டி எடுத்துருவார். லாபஸ்தானத்தில் உட்காந்து குரு பார்வை பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கே விழுகுது? Thulam ராசி மேலே விழுகும். சிம்மம், Kanni, Thulam மூணாம் இடத்துக்கு குரு பார்வைங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். என்னதான் கெட்ட விஷயங்கள் நடந்துட்டே இருந்தாலும் மனசுல எண்ணங்கள் நல்லா இருக்கும். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். ஸோ புது வண்டி வாங்கணும், பழைய வண்டி வாங்கப்படாது. பஞ்சமஸ்தானத்துல குரு பார்வை விழுகப்படுது, குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை மக்கள் பேரை உண்டாகும். நிறைய பேருக்கு கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகும். நிறைய பேருக்கு புதுசா கல்யாணமாகக்கூடிய பிராப்தம். ஸோ சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு பேசிக்கலாக டைம் பீரியட் சூப்பராக இருக்குது. பண்ண வேண்டியது ஒன்று தான், முடிஞ்ச அளவுக்கு யாரையும் உள்ளே விடாமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு லைஃப் மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி குருவாயூர் போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு. 2025ஆம் ஆண்டு ஏ கிளாஸாக இருக்கு. லக்னம் ராசியில் வரக்கூடிய கேது மட்டும்தான் பிரச்சனை. கேத்துங்கிறது ஆன்மீகம், கேத்துங்கிறது மெடிடேஷன், கேத்துங்கிறது யோகா, கேது அப்படிங்கிறது சஹஸ்ர சக்கரம்.
கரெக்டாக அதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி மெடிடேஷன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா போதும். நான் சொன்ன எந்த ஒரு மோசமான விளைவுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படாது. தைரியமாக இருக்கலாம்.